வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோங்க. கடலக்கொட்டை போட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையானது வந்துங்க முருங்கைக்கீரை உருவி க கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு ஒரு நாலு மிளகா வறுத்து நாலு மிளகா உப்பு க நிலக்கடலையில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டாக தட்டி வச்சு வச்சுருக்காங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சு வச்சுருக்காங்க. அப்புறம் மஞ்சத்தூள் அவ்வளோதாங்க போடணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு செய்யலாம் காமிக்கிறேங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போட்டாங்க. ஏன்னா க கல்ல கடலக்கொட்டையிலே வந்து நம்ம மிளகா போட்டு பொடி பண்ணிட்டாங்க. அதனால் சும்மா ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுட்டு வெங்காயம் போட்டுடலாங்க. சின்ன வெங்காயம் தாங்க வெஞ்சிட்டு போக நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரை வந்து ரத்தத்துக்கு நல்ல ரத்த விருத்தி ஆகுமாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயமும் அதுக்கு சின்ன வெங்காயமும் எல்லாம் ரத்த விருத்தி ஆகுங்க. வந்து வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை அப்படியே எடுத்து போடுறாங்க. முருங்கைக்கீரைக்கு தண்ணியை விட மாட்டாங்க. இந்த கழுவுனப்போ அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இலையில இருக்குங்க, அதுலேயே அப்படியே வணக்கணுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட போடாமல் அப்படி தேவைனாக்கா தொளிக்க தான் செய்யணுங்க, ஊற்றக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் இது பண்ணிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வீழ்த்திட்டு போட்டாச்சுங்க. இதுலேயே தண்ணி கொஞ்சம் நிறைய இருக்குங்க. இதுலேயே அப்படியே வணக்கிட்டுட்டு இருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டுங்க. இப்போயே போட்டுட்டா ஒரு மாதிரி கலர் மாறிடுங்க, மஞ்சள் கலரு. அதனால வணங்கினாட்டி போட்டு ஊற்றலைங்க. அப்படியே பாருங்கள், தண்ணி எல்லாம் இருக்குது பாருங்கள். அப்படியே அது தண்ணியிலேயே அப்படியே நல்லா வணங்கிடுங்க. நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றவே வேணாங்க. தேவைன்னா ஒரு சில கீரைக்கு வந்து தண்ணி தேவைப்படுங்க. அப்போ வந்து நீங்கள் ஊற்றக்கூட இப்படி தொளிச்சு தான் ஊற்றணுங்க. இப்போ இந்த கீரைக்கு வந்து தண்ணி தேவைப்படலைங்க. இதுலேயே அந்த தண்ணி அந்த கழுவுன தண்ணியிலே இருக்குதுங்க. வாஷ் பண்ண முடியலைங்களா கீரை, அதில் அந்த ஒட்டிகிட்டு இருக்கிற தண்ணியை இதுவே அப்படியே வணக்குனீங்கனாலே அப்படியே உதிரி உதிரியாக வருங்க. அப்படியே கிளறப்போ வந்துங்க வணக்கிறப்போ அப்படியே அந்த மொத்த மொத்தமாக இருக்குது பாருங்கள். அது அப்படி அப்படியே இப்படியே இது அப்படியே ஒத்த ஒத்தையாக எடுத்து விட்ருங்க. இந்த கீரையில் அப்படியே குண்டு இதை இந்த மாதிரி மொத்தமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மொத்தமாக இருக்கிறத வந்து நல்லா உடச்சி விட்ருங்க. பாருங்கள், தண்ணியே தொளிக்காமையே முக்கால்வாசி வந்து போயிடுச்சுங்க. இன்னும் நல்லா இந்த தண்ணியெல்லாம் பாருங்கள், தண்ணியெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சுனாக்கா கீரையும் கரெக்டாக வெந்து போயிடுங்க. இப்போ கீரை முக்கால்வாசி வணங்கிடுச்சுங்க. இப்போ தான் மஞ்சத்தூள் போடுறாங்க. மஞ்சள் தூள் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு அப்புறமேல அந்த பொடியை போட்டுடலாங்க. பாருங்கள், கீரை கீரை நல்லா வெந்துருச்சுங்களா. இப்போ வந்து கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டுறேங்க. தேங்காய் பூ போட்டுட்டு இந்த பொடியை போட்டுறேங்க. இந்த பொடியிலே உப்பு மிளகா எல்லாமே இருக்கிறதுனால இதே போதுங்க. அப்படியே ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ பாருங்களேன், கீரை எல்லாம் தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி இதே இது சும்மா ஒரு பிசைஞ்சு சாப்பிடணுன்னு கூட இல்லைங்க. இது அப்படியே கீரையை வந்து வெறுமானு கூட அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிடலாங்க. அவ்வளோ நல்லா ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.